ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி நம்ம சேனல் போகலாம். தர்பூசணி நம்ம கடை முன்னாடியே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதான் அப்படியே சரி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வாங்கினோம். சரி வாங்கினு தான் வாங்கினோம். எப்பயும் போல் கட் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். நானும் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணலான்னு அப்படி இப்படி கோடு போட்டு ஏதோ கட் பண்ணி பார்த்தேன். ஒன்றும் செட் ஆகலை. அதை எப்படியோ கீரலாட்டம் கீறி சும்மா கட் பண்ணி பார்ப்போன்னு எடுத்தால் அது வரக்கூட மாட்டேங்குது. சின்னோண்டு கத்தியை வச்சுட்டு எப்படி டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணுறது? சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போன்னு அப்படியே கட் பண்ணிகிட்டே இருந்தேன். லைட்டாக அப்படியே ஏதோ ஒரு ஷேப்பில் வந்துச்சு. சரி ஏதோ அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஷேப்பில் இது வருதுன்னு அப்படியே முதல்ல கட் பண்ணதை அப்படியே தேர்த்து பார்த்தேன். தர்பூசணி பழம் கொஞ்சம் பழுத்து தான் இருக்காட்டுக்கு கட் பண்ணி சாப்பிட்லான்னு நினச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். சரி ஒரு கொஞ்சம் தான் ட்ரை பண்ணோம். அதையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு பார்த்தேன், செட் ஆகலை. அதுக்கப்புறம் அப்படியே பழத்தை ரெண்டாக பொளந்தாச்சு. பொளந்த பழத்தை அப்படியே இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொம்மை மாதிரி செய்யலாம், நம்ம வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கானே செஞ்சு அவனை அப்படியே அவனை சாப்பிட வச்சிருவோம், கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த பொம்மை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? உங்கள் வீட்டில் ஏதாவது குட்டி பையன் இருந்தானா அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு காமிங்க. எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? அதே சேம் டைம் உங்கள் வீட்டில் இருக்க குட்டி பையனுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களோ அப்படியே நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணாங்க, அதாவது உங்கள் சில்ட்ரன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கள். சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.